சோழவந்தான் அருகே தென்கரை அகிலாண்டேஸ்வரி சமேத மூலநாத சாமி கோவிலில் வைகாசி விசாக திருவிழாவை முன்னிட்டு கொடியேற்றம் நடைபெற்றது. மதுரை மாவட்டம் சோழவந்தான் அருகே தென்கரையில் அமைந்துள்ள அருள்மிகு அகிலாண்டேஸ்வரி சமேத மூலநாத சாமி கோவிலில் வைகாசி விசாக திருவிழாவை முன்னிட்டு கொடியேற்ற நிகழ்ச்சி நடைபெற்றது. கொடியேற்ற நிகழ்ச்சியை முன்னிட்டு கொடிமரத்திற்கு பூஜைகள் செய்து அபிஷேகம் ஆராதனைகள் நடைபெற்றது. தொடர்ந்து பால்குடம் எடுக்கும் பக்தர்கள் காப்பு கட்டி விரதத்தை தொடங்கினர். பால்குடம் நிகழ்ச்சி வருகின்ற திங்கட்கிழமை நடைபெற உள்ளது. ஏற்பாடுகளை கோவில் நிர்வாகத்தினர் மற்றும் விழா குழுவினர் செய்து வருகின்றனர்.
இப்படி இதில் கட்டுக்கிறியா? தன் வந்தனாக மிருத்யோமர்த்திய பிடிச்சுக்கடா. பிரியம் மிருத்யோமர்த்திய ஆமிருதாக.
பாப்பா பாப்பா.
வேல் முருகனுக்கு, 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 வேல் முருகனுக்கு. ரோகரா ரோகரா.
பால் காவடிக்கு, பன்னீர் காவடிக்கு, புஷ்ப காவடிக்கு, கந்தனுக்கு, கடம்பனுக்கு, கார்த்திகேயனுக்கு, ஆறுபடை வேலனுக்கு, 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 வேலனுக்கு.
வேலு முருகனுக்கு, வேலு முருகனுக்கு, வாகனுக்கு, வாணிக்கு, கல்யாண முருகனுக்கு, பழனி ஆண்டவனுக்கு ரோகரா.